வணக்கம், என் பேர் எஸ் Lavanya, பேய்கொட்டு மூவியோட டைரக்டர். பேய்கொட்டு மூவி தேட்டர் ரிலீஸ்க்கு அப்புறம் ஓடிடியில் ரிலீஸ் ஆகி இப்போ யூடியூப் சேனல்ல ரிலீஸ் ஆயிருக்கு. பார்க்காதவங்க கண்டிப்பா பாருங்க. நித்திகா அப்படிங்கிறவங்க வந்து ஒரு ஏஞ்சலுங்க, ஸ்பெஷலா பணத்தை கொடுக்கக்கூடிய ஏஞ்சல். அப்போ அவங்க கிட்ட நம்ம கேட்டோம் அப்படின்னா பணத்தை கொடுப்பாங்க. எப்படி கொடுப்பாங்க, நம்ம எப்படி கேட்கணும், அதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். மிஸ் பண்ணாம கண்டிப்பா பாருங்க. நீங்க யாருக்கா ஹெல்ப் பண்ணணும்னு நினைச்சா கூட அவங்களுக்கு இந்த வீடியோவை அமுச்சு கொடுங்க. நித்திகா ஏஞ்சல் இவங்க கிட்ட பேசுறதுக்குன்னு ஒரு விதம் இருக்கு, அப்படிதான் நம்ம பேசணும். அவங்கள ஒரு ஹையர் எனர்ஜில இருக்கிறவங்க. இங்க எல்லாமே எனர்ஜி தான். நம்ம வந்து மனிதர்களா இருக்கக்கூடிய நம்ம வந்து லோ எனர்ஜில இருக்கோம். ஏன்னா நம்ம நார்மல் மைண்ட்ல தான் எப்பவுமே வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம், இந்த மாயையில தான் வாழ்ந்துகிட்டு இருக்கோம். நம்மளோட எனர்ஜிஸ் எப்பவுமே லோவா இருக்கும். நம்ம வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு மெடிடேஷன் போனாலோ இல்ல தூக்க நிலையில இருக்கும்போது ஒரு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் தான் நம்ம வந்து அந்த ஒரு ஹை எனர்ஜிஸ்க்கு போவோம். நம்ம உடலற்ற நிலைக்கு போகும்போது தான் நம்ம அந்த ஹையர் லெவல் ஆஃப் கான்சியஸ்னஸ்க்கு போக முடியும். அதாவது சூப்பர் கான்சியஸ் லெவல் ஆல்பா மைண்டுக்கு நம்ம போக முடியும். அப்படி போய் அவங்க கிட்ட நம்ம மீட் பண்ணி பேசும்போது தான் நித்திகா ஏஞ்சல் கூட நம்மளால ஈஸியா கனெக்ட் ஆகி நம்ம என்ன சொல்ல வரங்கிறது அவங்களுக்கு புரியும். அதாவது இவங்களுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா இந்த பாஷை எல்லாம் புரியாது. நம்மளே வந்து மனிதர்களா இருக்கோம், நம்மளுக்கு எல்லா லாங்குவேஜும் தெரியுதா? ஒரு சைனீஸ்ல யாராவது பேசினா நம்மளுக்கு புரிய போதா? இல்ல வந்து பிரெஞ்சுல யாராவது பேசினா புரிய போதா? அந்த பாஷை நம்ம படிச்சிருந்தா மட்டும்தானே புரியுது. அது மாதிரிதான் இப்ப நம்ம என்ன பேசினாலும் அவங்களுக்கு புரியறதுக்கு ரொம்ப வாய்ப்புகள் கம்மி பாஷை மூலமா. அப்போ அவங்க எப்படி புரிஞ்சுக்கிறாங்கன்னா நம்ம உணர்வுகள் மூலமா புரிஞ்சுக்கிறாங்க. அப்போ உணர்வுகள் மூலமா புரிய வைக்கும் போது ரொம்ப ட்ரிக்கியா இருக்கு. ஏன்னா நம்ம அவங்கள வேண்டும் போது ஒரு மாதிரி ஆசையா நம்ம வேண்டுறோம், ரொம்ப பாசிட்டிவா பேசுறோம். ஆனா நம்ம ஜென்ரலா லைஃப் வாழும்போது நம்மள அறியாமலே நம்ம வந்து நெகட்டிவா ஆயிடுறோம். அப்ப ஒன்னா பாஸ்ட் பத்தி ஃபியூச்சரை பத்தி இல்லைன்னா யார் இவங்க அதை சொல்லிட்டாங்க, அவங்க இதை பண்ணிட்டாங்க, எனக்கு கஷ்டமா இருக்கு, எனக்கு கவலையா இருக்கு, நான் நெகட்டிவா இருக்கேன், இப்படியே புலம்பி புலம்பியே தான் எல்லாருமே மேக்சிமம் பீப்புள் இருக்கும். கரெக்டா? அப்போ நம்ம அந்த ஒரு ஹை எனர்ஜிக்கு போகணும்னா சட்டு நம்ம வந்து டக்கு நம்ம ஹை எனர்ஜிக்கு நம்ம ஒரு ஏரோப்ளேன் பிடிச்சிட்டுலாம் போக முடியாது. ஸோ நம்ம அந்த ஹை எனர்ஜிக்கு நம்மளை நம்மளே ரைஸ் பண்ணணும் அப்படின்னா அந்த உடலற்ற நிலையை நம்ம உணர்ந்து நம்ம நம்மளோட எனர்ஜிஸை வந்து ரொம்ப லைட் பண்ணும்போது தான் அது மேலே போகும். அப்போ அந்த சூப்பர் கான்சியஸ் லெவலுக்கு நம்ம போகும்போது நம்ம வந்து இந்த மாதிரி ஹையர் பாடிஸ் ஹையர் எனர்ஜிஸ் கூட நம்மளால கனெக்ட் ஆகி நம்மளுக்கு உண்டான ஆசைகளை நம்மளால அவங்க கிட்ட ஈஸியா சொல்லி புரிய வச்சிட முடியும்.
நித்திகா ஏஞ்சல் கிட்ட நம்ம எப்படி பேசணும்னு பார்க்கலாம்.
நித்திகா ஏஞ்சல் அவங்களுக்குன்னு பிரேயர் மந்த்ரா இருக்கு, அவங்களோட மந்திரம் இருக்கு.
லிராஷ் தாசா வேஃபா வே நித்திகா. இந்த மந்த்ராவோட ப்ரேயர் டெய்லி நீங்கள் கேட்டுக்கிட்டு வரும்போதும் உங்களோட சப்கான்ஷியஸ் வழியாகவும் நம்மளால் நித்திகா ஏஞ்சல் கிட்ட பேசிட முடியும். நம்ம சேனலில் ஆல்ரெடி இந்த மந்த்ராவோட ப்ரேயர் வீடியோ போட்டிருக்கேன். டெய்லி அதை கேட்டுட்டு வாங்க. அந்த வீடியோ லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணிக்கோங்க.
அதே மாதிரி அவங்கள கூப்பிடக்கூடிய ஒரு பிக்சர் ஒன்று இருக்கு, சிம்பிள்ஸ். அந்த சிம்பிள் வச்சு அந்த மந்த்ராவை வச்சு நம்ம அந்த மெடிடேஷன் மூலியமா அந்த ஹையர் பவர் எனர்ஜி ஆன அந்த நித்திகா ஏஞ்சல் கூட நம்ம கனெக்ட் ஆகும்போது நம்மளோட ஆசை, நம்மளுக்கு எவ்வளோ பணம் வேணும் அப்படிங்கிறத நம்ம எந்த விஷயத்துக்காக என்னங்கிறத அவங்க கிட்ட கரெக்டா சொல்லும் போது அவங்க புரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கு அந்த ஆசையை நிறைவேற்றி கொடுப்பாங்க. இப்போ நம்ம அந்த சிம்பலை வரைஞ்சும் அந்த மந்திராவை சொல்லியும் நித்திகா ஏஞ்சல் கிட்ட பேசலாம். இல்ல உங்களால வரைய முடியல அப்படின்னா ஒரு பிரிண்ட் அவுட் கூட நீங்க எடுத்துக்கலாம். டவுன்லோட் பண்ணிட்டு நீங்க, நான் காமிக்கிறேன் பாருங்க, இந்த பிக்சரை அப்படியே பிரிண்ட் அவுட் எடுத்து கூட நீங்க முன்னாடி வச்சுட்டு ஒரு தியான நிலையில போய் அவங்க கிட்ட பேசலாம். இந்த மாதிரி விதத்துல பேசணும் இது வரைக்கும் யூடியூப்ல உங்களுக்கு யாருமே சொல்லியிருக்க மாட்டாங்க. இல்ல ஞான நிலையில நீங்க இருந்தீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா கண்ணை மூடின உடனே உங்களால வந்து கனெக்ட் பண்ண முடியும். நிறைய மெடிடேஷன்ஸ் பண்ணவங்களுக்கு இம்மீடியட்டாவே கண்ணை மூடின உடனே பவர் வரும். அப்படி வர பவர்ல அவங்களால நல்லா கனெக்ஷன் பண்ண முடியும். இது எப்படி கும்பிடணும்னு தெரியாத காரணத்தினாலே நிறைய பேர் வந்து இது வந்து எனக்கு நடக்கல, இது பொய் தானோ அப்படின்ட்டு போயிடுறாங்க. ஆனா நித்திகா ஏஞ்சல் உண்மை, இந்த யூனிவர்ஸ் அப்படிங்கிறவங்க உண்மை. நம்மளை சுத்தி நிறைய இந்த மாதிரி ஸ்பிரிட் கைட்ஸ், இவங்கெல்லாம் என்னது ஸ்பிரிட் கைட்ஸ், ஏஞ்சல்ஸ். இந்த கடவுள் அப்படின்னு நம்ம கும்பிடுறது எல்லாமே ஒரு ஏஞ்சல்ஸ் தான், ஸ்பிரிட் கைட்ஸ் தான். ஸோ இந்த மாதிரி இருக்கிற எல்லா விஷயங்களுமே நம்மளை சுத்தி இருந்துகிட்டு தான் இருக்கு. நம்ம பேசுனா அவங்களுக்கு கேட்கும்.
நித்திகா ஏஞ்சல் அப்படிங்கிறவங்க ஒரு பெண் தெய்வம், பெண் ஏஞ்சல் அப்படிங்கிறதுனால மாதவிடாய் இருக்கும் பொழுதும் நீங்க இவங்க கிட்ட பேசலாம். நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய டவுட் என்னன்னா இவங்க கிட்ட எப்போ பேசணும் அப்படிங்கிறது தான். ஆக்சுவலா பார்த்தா இவங்க வந்து ஒரு பியூரான பவர்ஃபுல்லான ஒரு எனர்ஜி. அப்படி இருக்கும்போது நீங்க மார்னிங் டைம்ல பிரம்ம முகூர்த்த நேரத்துல பேசலாம். உச்சி பொழுதுக்கு முன்னாடி, அதாவது பன்னெண்டு மணிக்கு முன்னாடி காலையில பேசிடலாம். ஈவினிங் பேசணும் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா ஆறுல இருந்து ஒன்பதுக்குள்ளார பேசிடுங்க. ரொம்ப லேட் நைட்ல ஒன்பதுக்கு மேல பத்து, பதினொன்னு, பன்னெண்டு அந்த மாதிரி டைம்ல பேச வேண்டாம். பொதுவாகவே இந்த மாதிரி ஹை எனர்ஜிஸான ஏஞ்சல்ஸ் இவங்க கூடலாம் பேசும்போது தனியாக பண்ணுறதை விட குரூப் மெடிடேஷன் பண்ணுறது ரொம்பவே பெஸ்ட்டு.
ஒரு நாளைக்கு எத்தனை தடவை பேசணும்? ஒரு நாளைக்கு ஒரு தடவை பேசினா போதும். இந்த சாமி கோயில்ல நீ இதை செஞ்சா நான் உனக்கு இது கொடுப்பேன் அப்படின்னெல்லாம் வேண்டிக்குவாங்க. அந்த மாதிரிலாம் ஏஞ்சல்ஸ் கிட்ட பேசக்கூடாது. அதே மாதிரி ரொம்ப நெகட்டிவா நம்மளுக்கு இருக்கிற பிரச்சனையெல்லாம் கொண்டு போய் அவங்க கிட்ட அழுது அழுது புலம்பி அந்த மாதிரி ஏஞ்சல்ஸ் கிட்ட போய் பேசக்கூடாது. அடுத்தவங்களை குறை சொல்லியோ இல்லை அடுத்த சாமி யாராவது நான் கும்பிட்டேன் அந்த சாமி கொடுக்கல இந்த சாமி கொடுக்கல நீயாவது கொடு அப்படின்னு புலம்புற மாதிரி இப்படி பேசாம ஒரு கிராட்டிடியூட், ஒரு நன்றி உணர்வோடவும் அன்போடவும் தூய்மையான மனசோடையும் வேற எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாம நேர்மையா அவங்க கிட்ட பேசும்போது கண்டிப்பா அவங்களோட பிளெஸ்ஸிங்ஸ் கிடைக்கும். எவ்வளோ பணம் வேணும் அப்படின்னு கேட்கணும். அப்படி கேட்கும் போது அந்த பணம் எதுக்காக வேணும் அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணணும். அந்த பணத்தை வச்சு நீங்க என்ன பண்ண போறீங்க அதையும் சொல்லணும். நீங்க அவங்க கிட்ட பேசும்போதோ இந்த மாதிரி பணம் கேட்கும் போதோ ஒரு நம்பிக்கையோட ட்ரஸ்டா அவங்க கிட்ட கேட்கணும். இதெல்லாம் எங்க நடக்க போகுது, சும்மா கேட்டு பார்ப்போம், சரி ட்ரை பண்ணி பார்ப்போம், அந்த மாதிரி ஒரு டெஸ்டிங் மோட்ல, டெஸ்டிங் மென்டாலிட்டியில நம்ம கேட்டோம் அப்படின்னா நம்ம அவங்கள டவுட் பண்றோம்னு அர்த்தம். அப்படி நம்ம பேசணும்னா அவங்களுக்கு சுத்தமா பிடிக்காது. அப்படி நம்ம ஆசையை கேட்டதுக்கு அப்புறம் நம்மளுக்கு இந்த ஏஞ்சல்ஸ் ஹெல்ப் பண்ண போறாங்க, பிளெஸ்ஸிங்ஸ் கொடுக்க போறாங்க, அல்லது நம்ம வீட்டுக்கே வந்துட்டாங்க, நம்மளை சுத்தி இருக்காங்க அப்படின்னா எந்தெந்த மாதிரி அறிகுறி வரும் அப்படிங்கிறத நம்ம நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். ஸோ இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ உங்களுக்கு அந்த மாதிரி வீடியோஸ் மிஸ் ஆகாம நீங்க பார்த்துடலாம்.
இந்த லா ஆஃப் அட்ராக்ஷனை எப்படி நம்ம வாழ்க்கையில பயன்படுத்தி நம்மளோட ஆசைகளையும் கனவுகளையும் எப்படி நம்ம அட்ராக்ட் பண்ணலாம், அதே மாதிரி நம்மளை சுத்தி இருக்கிற நெகட்டிவிட்டி எல்லாம் நம்ம எப்படி ரிமூவ் பண்றது, நம்ம பிரபஞ்சத்து கூட எப்படி கனெக்ஷன்ல வருது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இந்த லைஃப் கோச் மூலயமா நம்ம வந்து மெடிடேஷன்ஸ் மூலயமா, குண்டலினி பயிற்சிகள் மூலயமா, கிரியா யோகம், வாசி யோகம், இந்த மாதிரி நிறைய யோக பயிற்சிகள் மூலமாகவும் நிறைய பிரபஞ்சத்தை பத்தின நாலேஜும் நிறைய வாட்ஸ்அப்ல கைடன்ஸ், ஹோம்ஒர்க் இதன் மூலமாகவும் நம்ம வந்து சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஸோ உங்களுக்கு விருப்பம் இருந்ததுன்னா கீழே இருக்க இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி டீட்டெயில்ஸ் வாங்கி ஜாயின் பண்ணிக்கோங்க. செப்டம்பர் பேட்ச் இப்போ ஸ்டார்ட் ஆக போகுது. நன்றி, வணக்கம்.